மணவாளனை ஏழாவது ஆயராக அரியணை ஏறும் அன்புருவே, 1966 நீ பிறந்த ஆண்டு. உன் தாய் வயிற்றில் நீ உருவாகும் முன்னே உம்மை முன்குறித்து வேலூருக்கு தேர்ந்து கொண்டாரே. தந்தை பிச்சைமுத்து, தாய் லூர்து மேரியின் தனிப்பெரும் தவமே வேண்டி வரம் பெற்ற செய்யூரின் மணிமுடியே, உன் தாய் தந்த ஞானப்பால், உன் தந்தையின் ஆன்மீகம், உழைப்பும் நேர்மையும் எளிமையும் இரக்கமும் எதிர்நோக்கும் ஏற்றமும் ஒருங்கே கொண்ட ஒப்பற்ற மாமகன் நீரே. இளம் குருமடம், சென்னை மயிலை மறை மாவட்டம். ஆனந்தம், ஆர்ப்பாட்டம், அட்டகாசம், ஆற்றல், அறிவு, தெய்வீகம் தேன் அமுது ஒரு வானத்து விண்மீன் தன் வரலாற்றை எழுத தொடங்கியது. புனித அம்புரோஸ் ஆயரின் வழியினிலே.